பொது தமிழில் 9ஆம் வகுப்பு இயல் 1ல் திராவிட மொழி குடும்பம், தமிழ் ஓவியம், தமிழ் விடு தூது, வளரும் செல்வம், இதில் மொத்தம் 4 டாப்பிக்குமே போன வீடியோலேயே பார்த்துருப்போம். இன்னும் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் பொது தமிழுக்கான 8000 கொஸ்டினுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா தொடர் இலக்கணம். இதில் மொத்தமாக 47 வினாக்கள் தான் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தொடர் இலக்கணம். சொற்தொடர் எழுதுவதற்கு அடிப்படையாக அமைந்த பெயர் சொல்லை எவ்வாறு அழைக்கிறோம்? எழுவாய். மீனா கனகாம்பரத்தை சூடினாள் என்ற தொடரில் செய்யப்படு பொருள் கனகாம்பரம். தோன்றா எழுவாய்க்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. படித்தாய். தோன்றா எழுவாய்க்கு எடுத்துக்காட்டு படித்தாய். பெயர் பயனிலைக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. சொன்னவள் கலா. ஒரு சொல்லானது எழுவாயாக வரும் பெயர் சொல்லுக்கு அடையாக வருவதை எவ்வாறு அழைப்பர்? பெயரடை. பிற வினைகளில் பொருந்தாது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் பொருந்தாது எதுனா பந்து உருண்டது, இது தன்வினை. இல்லை பிற வினைகளில் பொருந்தாது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. பந்து உருண்டது. பிறவினைகள் எதுன்னு கேட்டாங்கன்னா தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார், அவனை திருந்த செய்தான், பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். இதான் பிறவினைகள். துணைவினைகள் எது போன்ற விகுதிகளை கொண்டுள்ளது? V P. செய்பவரை முதன்மைப்படுத்தும் வினை செய்வினை. செயற்பாட்டு வினை தொடரில் தவறான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் தவறானது எதுனா அப்பா சொன்னார், இது செய்வினை தொடர். செயற்பாட்டு வினைத்தொடரில் தவறான கூற்று எதுனா அப்பா சொன்னார். செயற்பாட்டு வினைத்தொடர் எதுனா கோவலன் கொலையுண்டான், பணம் காணாமல் போனது, வீடு கட்டியாயிற்று. செயற்பாடு பொருளை முதன்மைப்படுத்தும் வினை செயற்பாட்டு வினை. எழுவாய் தொடருக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. மன்னன் வந்தான். குறிப்பு வினையச்ச தொடருக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. நன்கு பேசினான். பிறவினை தொடருக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. அப்துல் நேற்று வரவழைத்தான். எதிர்மறை வினை தொடருக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. குமரன் மழையில் நனையவில்லை. எதிர்மறை வினைத்தொடருக்கு எடுத்துக்காட்டு குமரன் மழையில் நனையவில்லை. செய்தி தொடருக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. என் அண்ணன் நாளை வருவான்.
அண்ணனோடு வருவான் இது எவ்வகை தொடர்னு கேட்டிருக்காங்க. வேற்றுமை தொடர். அண்ணனோடு வருவான் இது எவ்வகை தொடர்னா வேற்றுமை தொடர். நண்பா கேள் இது எவ்வகை தொடர்னா விழித்தொடர். நண்பா கேள் இது எவ்வகை தொடர்னா விழித்தொடர். உண்ணச் சென்றான் இது எவ்வகை தொடர்னா தெரிநிலை வினையச்ச தொடர். உண்ணச் சென்றான் இது எவ்வகை தொடர்னா தெரிநிலை வினையச்ச தொடர். பாடும் குயில் இது எவ்வகை தொடர்னா தெரிநிலை பெயரெச்ச தொடர். இனிய காட்சி இது எவ்வகை தொடர்னா குறிப்பு பெயரெச்ச தொடர். பாம்பு பாம்பு இது எவ்வகை தொடர்னா அடுக்கு தொடர். அப்துல் நேற்று வந்தான் இது எவ்வகை தொடர்னா தன்வினை தொடர். கீழ்கண்டவற்றில் செய்வினை தொடரை தேர்ந்தெடுக்கவும்னு கொடுத்துருக்காங்க. இல்லை செய்வினை தொடர் எதுனா கவிதா உரை படித்தால், உரை கவிதாவால் படிக்கப்பட்டது இது எவ்வகை தொடர்னா செயற்பாட்டு வினைத்தொடர். குமரன் மழையில் நனைந்தான் இது எவ்வகை தொடர்னா உடன்பாட்டு வினைத்தொடர். எவ்வளவு உயரமான மரம் இது எவ்வகை தொடர்னா உணர்ச்சி தொடர். உள்ளே பேசிக்கொண்டு இருப்பவர் யார் இது எவ்வகை தொடர்னா வினா தொடர். பூக்களை பறிக்காதீர் இது எவ்வகை தொடர்னா கட்டளை தொடர். இது நாற்காலி இது எவ்வகை தொடர்னா பெயர் பயனிலை தொடர். இதை பற்றின முழுமையான விளக்கம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பதம் எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். பகுபதம், பகாபதம். பிரிக்கக்கூடியதும் பிரித்தால் பொருள் தருவதுமான சொல் பகுபதம். பிரிக்கக்கூடியதும் பிரித்தால் பொருள் தருவதுமான சொல் எதுனா பகுபதம். பகுபதம் எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். பகுபதம் எத்தனை வகைப்படும்னா 2 வகைப்படும். பெயர் பகுபதம், வினை பகுபதம். பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும்னா 6 வகைப்படும். பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும்னா 6 வகைப்படும். பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். பகுபதத்தில் சொல்லின் முதலில் நிற்பது பகுதி.
அமைவது பகுதி. பகுபதத்தில் சொல்லின் முதலில் நிற்பது எதுனா பகுதி. சொல்லின் இறுதியில் அமைந்து திணை, பால், எண், இடம் ஆகியவற்றை காட்டுவது விகுதி. பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் நின்று காலம் காட்டுவது இடைநிலை. பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் நின்று காலம் காட்டுவது எதுனா இடைநிலை. பகுதியையும் பிற உறுப்புகளையும் இணைப்பது சந்தி. பகுதியையும் பிற உறுப்புகளையும் இணைப்பது எதுனா சந்தி. பகுதி, விகுதி, இடைநிலைகளை சார்ந்து வருவது சாரியை. பகுபத உறுப்புகளுள் அடங்காமல் பகுதி விகுதிக்கு நடுவில் காலத்தை உணர்த்தாமல் வரும் மெய்யெழுத்து எழுத்து பேறு. அகத்திலும் நீ குடியிருக்க வேண்டுவேனே என்ற பாடலை இயற்றியவர் தங்கப்பா. அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று 1, செய்பவரை முதன்மைப்படுத்தும் வினை செய்வினையாகும். கூற்று 1 வந்து சரி. கூற்று 2, பகுபத உறுப்புகளுள் அடங்காமல் பகுதி விகுதிக்கு நடுவில் காலத்தை உணர்த்தாமல் வரும் மெய்யெழுத்து எழுத்து பேறு எனப்படும். கூற்று 2 சரி, கூற்று 1 சரி, கூற்று 2 சரி. ஆப்ஷன் வந்து ஏ, கூற்று 1 மற்றும் 2 சரி. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலின் ஆசிரியர் ராபர்ட் கால்டுவெல். மொழிபெயர்ப்பும் ஒலிபெயர்ப்பும் என்ற நூலின் ஆசிரியர் மணவை முஸ்தபா. மாணவர்களுக்கான தமிழ் என்ற நூலின் ஆசிரியர் சொக்கன். விறகு நான் வண்டமிழே உன்னருள் வாய்த்த என்ற பாடல் வரியை பாடியவர் வாலி. காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே இவ்வடிகளில் பயின்று வரும் நயங்கள் கேட்டிருக்காங்க. இதில் காலம் கா கா, எதுகை லா லா, மோனை தமிழே தமிழேன்னு வந்திருக்கு. இயைபு எதுகை மோனை இயைபு. அடுத்தது பகுதி. ஒரு சொல்லின் முதலில் வருவது வந்து பகுதி, ஒரு சொல்லின் இறுதியில் வருவது வந்து விகுதி, பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் வருவது வந்து இடைநிலை, பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வருவது வந்து சந்தி, இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் வருவது வந்து சாரியை.
அடுத்தது பகுதிக்கானது கொடுத்துருக்காங்க. ஊரன், ஊர் வந்து பகுதி, நடி வந்து பகுதி, பார் வந்து பகுதி, சொல்லின் முதலில் வருவது வந்து பகுதி. வரைந்தான், இதில் வரை வந்து பகுதி. மடித்தார், இதில் மடி வந்து பகுதி. மகிழ்ந்தால், இதில் மகிழ் வந்து பகுதி. அடுத்தது விகுதி. படித்தான், இதில் ஆண்னு வருது, இது வந்து ஆண்பால் வினைமுற்று விகுதி. அதே மாதிரி தான் பாடுகிறாள், இதில் ஆள் வந்து பெண்பால் வினைமுற்று விகுதி. பெற்றார், ஆர் பலர்பால் வினைமுற்று விகுதி. து ஒன்றன்பால் வினைமுற்று விகுதி. ஆ பலவின்பால் வினைமுற்று விகுதி. ஏன் தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. ஓம் தன்மை பன்மை வினைமுற்று விகுதி. ஆய் முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி. ஈர் முன்னிலை பன்மை வினைமுற்று விகுதி. ஆ உம் பெயரெச்ச விகுதிகள். உ இ வினையெச்ச விகுதிகள். கா வியங்கோள் வினைமுற்று விகுதி. வளர்க, இதில் கா வந்து விகுதி. முளைத்தல், இதில் தல் வந்து விகுதி. தொழிற்பெயர் விகுதி. அடுத்தது இடைநிலைகள். இர் வந்து இறந்த கால இடைநிலை, கிரு நிகழ்கால இடைநிலை, இவ் இக் எதிர்கால இடைநிலைகள், ஆ எதிர்மறை இடைநிலை, இச் இன்ச் பெயர் இடைநிலைகள். அடுத்தது சந்தி. உறுத்தும், இல்லை இத்து வந்து சந்தி. ஈ உடம்படு மெய் சந்தி. அடுத்தது சாரியை. இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் வருவது வந்து சாரியை. நடந்தனன் அன் சாரியை.